தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இளங்காலை வெயில் சொல்லென்ற முகத்தில் அறைய அதை உணராமல் உணரும் சக்தி இல்லாமல் வயலின் வரப்பின் மீது மல்லாக்கப்படுத்திருந்தான் தீரன். கம்பீர கலையான முகம் போய் பஞ்சடைந்த கண்களாய் சவரம் செய்யப்படாமல் வளர்ந்திருந்த முடியும் தீரனை பரதேசியாக காட்சிப்படுத்தியது. எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் கரங்களில் சிக்கியிருந்த மஞ்சள் கயிற்றை பார்த்தவாறு உலகத்தை மறந்து வயல்வெளியின் நடுவே படுத்திருந்தான் தீரன். கண்ணின் இமையோரம் சூடான கண்ணீர் துளி அரும்பி இருக்க தன் சிந்தனையின் நாயகியான மகியின் நினைவுகளில் மூழ்கியிருந்தான். தன்னை மீறி தன்னவளின் நினைவில் தன்னை மறந்து இருந்த தீரனின் முகத்தில் நிழல் படிய கண்ணை சுருக்கி யாரென நிமிர்ந்து பார்த்தான் தீரன். தீரனின் முன்னே சிதம்பரம் கோபமாக நின்றிருந்தார். கண்ணீர் கோடுகள் படிந்த தன் மகனின் முகத்தை கண்ட சிதம்பரம், என்னடா அது என அதட்டினார். என்ன என விட்டேத்தியாக பதில் கேள்வி கேட்டான் தீரன். என்ன என்னவா? பண்ணுனதெல்லாம் பண்ணிட்டு இப்படி அழுதுக்கு தெரிஞ்சா எல்லாம் சரியாயிடுமா? என்னை வேற என்ன பண்ண சொல்றீங்க? அவதான் என்னை விட்டுட்டு போயிட்டாளே, அந்த உதிப்பைய கூட இந்த பக்கம் வர்றதே இல்லையே. பின்ன நீ பண்ணின காரியத்துக்கு உன்னை எல்லாரும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களா? எகிரினார் சிதம்பரம். நான் நல்லதானே பண்ணுனேன் என கண் கலங்கினான் தீரன். கிறுக்கு மாதிரி உளராத தீரா, நீ என்ன பண்ண? அந்த காரியத்தோட வீரியமும் உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு உன் மனச மறைச்சு நீ இதை பண்ணிருக்க. நீ ஏன் அப்படி பண்ணுனு மகிக்கு தெரியுமா என்ன? எனக்குமே நீ உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியும். அதே போல நீ மகிக்கு புரிய வச்சிருக்கணும். இல்ல நீ பண்றதுக்கு முன்னாடி மகி கிட்ட ஒரு தடவை சொல்லி இருக்கணும். உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இப்படி பைத்தியக்கார மாதிரி நீ பாட்டுக்கு தெரிஞ்சா எல்லாம் சரியாகிருமா? என்னை என்னப்பா பண்ண சொல்றீங்க? அவ முகத்துல முழிக்க கூட எனக்கு தகுதி இல்லையே என கரத்தில் முகம் புதைத்து குலுங்கி அழுதான் தீரன். தன் மகன் கண்ணீர் சிந்துவதை காண சகிக்காமல், டே இங்க பாரு என வரப்பில் தீரனின் அருகே அமர்ந்தார் சிதம்பரம். தன் அருகில் தந்தை அமர்ந்ததும் அவர் மடியில் முகம் புதைத்து சிறு மழலை என தேம்பி தேம்பி அழுதான் தீரன். பா, அவ என்ன மன்னிக்க மாட்டாளப்பா? என்னை எப்படி அவ மன்னிப்பா? மன்னிக்க நானே தப்பா பண்ணிருக்க, பாவம்ல பண்ணிருக்க என கேள்வியும் அவனை கேட்டு பதிலும் அவனை கூறிக்கொண்டு கதறி கதறி அழுதான் தீரன். அன்று மகி பஞ்சாயத்தில் அழுது கொண்டே ஊரை விட்டு சென்றதிலிருந்து இப்படித்தான் கடந்த வருடங்களாக அழுது கொண்டே இருக்கிறான் தீரன். அன்றைய இரவு தினம் படம் போல சிதம்பரத்தின் கலங்கிய கண்முன்னே விரிய தொடங்கியது. பஞ்சாயத்து முடிந்த பிறகு தீரனை பார்க்க முடியாமல் தேடி தேடி ஏமாற்றம் அடைந்து மகள் விழியிடம் கெஞ்சினார் சிதம்பரம். அம்மாடி மகி, என்னை மன்னிச்சிருமா, என் பையன் இப்படி பண்ணக்கூடியவன் இல்லம்மா, கொஞ்சம் யோசிமா.
இல்ல சார், உங்க பையன் பண்ணினது சரிதான். அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே என்னை பிடிக்காது. இதுல நான் அவரை ரெண்டு தடவை அடிச்சிருக்கேன். எந்த ஆம்பளைக்கு கோபத்தானே வரும்? அதான் இப்படி பழி வாங்கியிருக்காரு. நான் அந்த தண்டனையை ஏத்துக்கிறேன் சார் என கண்களில் கண்ணீர் தழும்ப புன்னகைக்க முயன்றாள் மகி. என்னம்மா சாரு மோருன்னா சொல்ற, மாமான்னு சொல்லுமா. சிதம்பரமும் கண் கலங்கினார். சார் பிளீஸ், என்னை வற்புறுத்தாதீங்க, நான் என்னோட எல்லையிலேயே இருந்துக்கிறேன் என தன் பையை எடுத்துக்கொண்டு தன் பெற்றோருடன் நடக்க ஆரம்பித்தாள் மகி. மகியுடன் தூரிகையும் உதயனும் செல்வதைக் கண்டு அதை தடுக்க முடியாத நிலையில் தான் இருப்பதை எண்ணி மிகுந்த வேதனை அடைந்தார் சிதம்பரம். அம்மாடி, என்னைய மன்னிச்சிருமா என மானசீகமாக தன்னுள்ளே செல்லும் மகியின் உருவத்தை பார்த்து மன்னிப்பு கேட்டார் சிதம்பரம். பேருந்தில் ஏறி அனைவரும் ஊரை விட்டு சென்ற பிறகு கோபத்துடன் தனது வீட்டிற்குள் நுழைந்த சிதம்பரம் தனது மனைவியின் நிலை கண்டு திகைத்து நின்றார். தன் மகன் செய்த காரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதிர்ச்சியில் பேச்சு மூச்சின்றி மயங்கி கிடந்தார் கருப்பாயி. தன் ஒரே மகன் தன் கண் எதிரே செய்த செயலால் மன அழுத்தத்துடன் வீட்டிற்குள் நுழைந்த கருப்பாயின் உடல் ஒத்துழைக்க மறுக்க அப்படியே மயங்கி சரிந்திருந்தார். மனைவியை அந்த நிலையில் கண்டதும் பதறி கருப்பாயின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பினார் சிதம்பரம். தண்ணீரின் உபயத்தால் கண் விழித்த கருப்பாயி கேட்ட முதல் கேள்வி, எங்க உங்க மகன் என்பதுதான். உங்க மகன் என மனைவி கூறியதிலிருந்தே தன் சரிபாதையின் கோபத்தை உணர்ந்த சிதம்பரம், அவன தெரியல, அவனை காணோம் என பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார். அந்நேரம் சரியாக வீட்டிற்குள் நுழைந்த தீரன் தன் தாய் இருந்த நிலையை பார்த்துவிட்டு, அம்மா என்னாச்சு என பதறினான். அவ வாயாலே என்னை அம்மானு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க என உறுதியான குரலில் தன் கணவரிடம் கூறினார் கருப்பாயி. தன் தாயின் கூற்றில் அதிர்ந்து உறைந்து நின்றார் தீரன். இனி அவன் என் முகத்திலேயே முழிக்க கூடாது. எனக்கு ஏதாவது ஆனா கூட அவன் கொல்லி வைக்க கூடாது. இனி நான் அவனுக்கு அம்மா இல்ல என ஆவேசமாக கூறிவிட்டு அறைக்குள் நுழைந்தார் கருப்பாயி. அதை கேட்ட தீரன் தலைக்குனிவுடன் தனது அறைக்குள் நுழைந்தான். இருவரையும் கவனித்த சிதம்பரம் தீரனின் பின்னே கோபத்துடன் சென்றார். அறைக்குள் நுழைந்த தீரனின் தோள் பிடித்து திருப்பி அவனது கன்னத்தில் ஓங்கி அறைந்தார் சிதம்பரம். அறை வாங்கியும் அமைதியாக தலை குனிந்து நின்றிருந்தான். வாயை திறந்து பேசுறா, உன் அம்மா பேசுனதை கேட்டியா? ஏண்டா அப்படி பண்ணுன என மற்றொரு முறை அறைந்தார் சிதம்பரம். அப்பொழுதும் எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிந்து நின்றான் தீரன். சொல்லுடா, ஏன் இப்படி பண்ணுன? மகியை உனக்கு பிடிக்கலன்னு அழுத்தமா என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க கல்யாணத்தை நிறுத்திருப்போமே. ஏன் தீரா இப்படி பண்ணுன? ரெண்டு பொண்ணோட சாபத்தை வாங்கிட்டியடா. பெண் பாவம் பொல்லாத தீரா, ஐயோ என ஆக்ரோஷமாக ஆரம்பித்து தன் தலையில் அடித்துக் கொண்டு அழுகையில் முடித்தார் சிதம்பரம். தன் தந்தை தன் முன்னே அழுவதை காண பொறுக்காமல் மிக மெல்லிய குரலில் தனக்கு மட்டுமே தெரிந்த தான் செய்த காரியத்திற்கான காரணத்தை கூறினான் தீரன். அதை முழுவதுமாக கேட்ட சிதம்பரம், அட பாவி மகனே, இப்ப சிலுவையை நீ சுமந்துட்டு இருக்கியடா. இத ஒரு வார்த்தை மகி கிட்ட சொல்லிருக்கலாமேடா என கதறினார் சிதம்பரம்.
விடுங்கப்பா, தோரியும் மகியும் பாதுகாப்பா இருப்பாங்க, அது போதும் என பெருமிதத்துடன் புன்னகைத்தான் தீரன். எப்பட்றா என மகனின் மனதை நினைத்து கலங்கி வினவினார் சிதம்பரம். காதலிச்சா எல்லாம் முடியும்பா என மகியின் கழுத்தில் தான் கட்டிய மஞ்சள் கயிற்றை தன் கையில் இறுக பற்றினான் தீரன். அன்று இறுக பற்றியவன் தான் இரண்டரை வருடங்களாக இன்னும் தளரவிடவில்லை. மகியை சந்திக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை தீரன். உண்மையை தாயிடம் மட்டுமின்றி வேறு யாரிடமும் கூறக்கூடாது என தீரன் உறுதி வாங்கி கூட கருப்பாயி இன்னும் தீரன் மீது கோபமுடன் தான் இருந்து வருகிறார். தன் மகனின் மனநிலையை நன்கு அறிந்த சிதம்பரம் மகியை சென்று காணுமாறு கடந்த சில மாதங்களாக தீரனை வற்புறுத்தி வருகிறார். தீரனும் தனக்குள்ளே மருகி மருகி அதை தவிர்த்து வருகிறான். கடந்த கால நினைவுகளிலிருந்து விடுபட்ட சிதம்பரம், தீரா இப்படியே இருக்காதரா, ஏதாவது பண்ணுனாதான வழி பிறக்கும் என தன் மடியில் கிடந்த தீரனை உசுப்பினார். பயமா இருக்குப்பா, பயமா இருக்கு. நான் போய் மகிய பார்த்தா எதுக்காக இதை பண்ணனோ அது நடந்துருமோன்னு பயமா இருக்குப்பா என்றான் தீரன். ஏன் மகனா நீ? என் மகன் தீரன் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டானே. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை சுலபமா சமாளிப்பானே. எல்லாம் அந்த காதல் படுத்துற பாடு இல்லையா என லேசாக சிரித்தார் சிதம்பரம். இப்ப நான் என்னப்பா பண்ணட்டும்? என்கிட்ட ஏன்டா கேக்குற? ஊர் உலகத்துல லவ்வுக்காக என்னென்னமோ பண்றான், நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? அவ முகத்தை எப்படிப்பா பாக்க போறேன்னு தெரியலையேப்பா. ரொம்ப காலத்தை வீணாக்கிட்ட தீரா. நீ செஞ்ச காரியத்தால பிரச்சனைய தள்ளிதான் போட்டிருக்க, பிரச்சனைய முடிக்கல. எவ்வளவு காலம் அதை யோசிக்காம விட்டுட்டு அழுத காலத்தை வீணாக்கிட்டியடா. ஆமாப்பா, யோசிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணகர்த்தா இன்னும் வெளியில தான் சுத்துது என பழைய தீரனாக மாறி தாடையை தடவினான். ரெண்டரை வருஷமா யோசிச்சுட்டு தான் இருக்க. யோசிச்சதெல்லாம் போதும். நாளைக்கே என் மருமகளை பார்க்க கிளம்புறேன். அவளை சமாதானம் பண்ற வழிய பாரு. சரிப்பா என மீசையை முறுக்கியவாறு எழுந்து நின்றாள் தீரன். முதல்ல இந்த சாமியார் வேஷத்தை மாத்து என கூறிவிட்டு எழுந்து வீட்டை நோக்கி நடந்தார் சிதம்பரம். தன் அப்பா கூறிய விஷயத்தில் தான் இன்னும் பிரச்சனையை முடிக்கவில்லை என்ற செய்தி தீரனின் செவிப்பறையை அடித்து கிழிக்க தீவிரமாக சிந்தித்தான். தனக்குள் தீர யோசித்து ஒரு தீர்க்க முடிவுக்கு வந்த தீரன், அடியே ராங்கிக்காரி, மாமா வர்றேன்டி என கூறி நீண்ட இடைவெளிக்கு பிறகு முழுமையான புன்னகை புரிந்தான். அங்கு கல்லூரியில் வகுப்பில் பாடத்தை கவனிப்பது போல் தீரனின் நினைவில் மூழ்கியிருந்த மகிழ்விழியை சந்திக்க விசிட்டர் வந்துள்ளதாக பியூன் வந்து கூற அஸ்வாரஸ்யத்துடன் எழுந்து வெளியே சென்றாள் மகி. கல்லூரி வளாகத்தில் மரத்தடியில் வாட்ட சாட்டமாக சினிமா ஹீரோ போல் மகிழ்விழிக்காக காத்திருந்தான் ஒருவன். அவனை யாரென தெரியாததால் அவன் அருகே சென்று, எக்ஸ்கியூஸ் மீ, நான் தான் மகிழ்விழி, நீங்க என கேள்வியாக அவனை பார்த்தாள். தன்னை கேள்வியாக பார்த்த விழிகளை கண்ட அப்புதியவன், wow, wonderful, what a crazy eyes என வியந்தான். அவன் கூறியதில் சற்று கோபமடைந்த மகி, ஹலோ, யார் நீங்க என்றாள். ஓ சாரி, நான் ரஞ்சன், மனோரஞ்சன் என கை நீட்டி புன்னகைத்தான் அப்புதியவன். நீட்டிய அவனது கரத்தை தனது கீழ்கண்ணால் கண்டவள் தன் கைகளை இறுக கட்டிக்கொண்டு, மிஸ்டர் மனோரஞ்சன், நீங்க எதுக்காக என்னைய பார்க்க வந்தீங்க என நிமிர்வுடன் கேட்டாள் மகி. வா, உங்க பேருக்கு ஏத்தது போல உங்க கண்ணு செமங்க, சும்மா ஆள கிறங்க அடிக்குது என மயக்குவது போல் நடித்தான் மனோரஞ்சன். டிஸ்கஸ்டிங் என்றவாறு அங்கிருந்து நகர்ந்தாள் Mahi. Okay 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 sorry, calm down please என தன் இரு கைகளையும் உயர்த்தி சரணடைவது போல் உயர்த்தினான் மனோரஞ்சன். யார் நீங்க? என்ன எதுக்கு பார்க்க வந்தீங்க என கடின குரலில் வினவினாள் மகி. ஆன்டி அங்கிள் எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா என ஆச்சரியமாக வினவினான் மனோரஞ்சன். இல்லையே என குழப்பத்துடன் கூறினாள். ஓ சாரி, நான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன். அதான் சொல்லலையே, இப்பவாவது சொல்றீங்களா நீங்க யாருன்னு? நான் நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ண நம்ம பேரண்ட்ஸ் முடிவு பண்ணிருக்காங்க என்று ஒரு குண்டை தூக்கி போட்டான் மனோரஞ்சன். வாட் என அதிர்ந்தாள் மகி. எஸ், உங்க வீட்டுல உங்களுக்காக பார்த்திருக்க மாப்பிள்ளை நான் தான் என அழகாக புன்னகைத்தான் மனோரஞ்சன். அதை கேட்ட மகி அதிர்ந்து பேச வர வார்த்தை வராமல் திகைத்து நின்றாள். திகைத்து அவளது முகத்தை பார்த்த மனோரஞ்சன், நான் யதார்த்தமா வீட்டுல கம்பல் பண்ணாங்கன்னு தான் உங்களை பார்க்க வந்தேன். பட் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணிட்டேன். என்னை எதுக்காகவோ யாருக்காகவோ உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் Mahi. Yes, I love you Mahi என ஒரு பறக்கும் முத்தத்தை மகள் விழிக்கு பரிசளித்து விட்டு சிரித்தபடி மகியை நீங்கிச் சென்றான். மகள் விழியை நெருங்கி வர நினைத்தவனுக்கு சத்தமில்லாமல் ஒரு வெள்ளன் உருவாகி இருப்பதை அறியாமல் தன் போக்கில் உற்சாகமாக பாட்டு பாடியபடி மகியை சந்திக்க தயாராகி கொண்டிருந்தான் தீரன். அத்தியாயம் முப்பத்தி நான்கு. திரும்பி வா உண்டு செய்யது தெரிந்தது மாறி போகாதே, வருவதை நீ எதிர்கொண்டு பார்த்திடு கோழையாகாதே. உன்னில் ரத்தம் அது நித்தம் கொதிக்கட்டும், எண்ணிய எண்ணம் அதை என்றும் ஜெயிக்கட்டும். தப்பேதும் இல்லை நீ அப்பனுக்கு பிள்ளை, எதிர்த்து நில் எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள் தடைகளே இல்லை என்ற பாடல் ஹெட்செட்டில் செவியோரமாய் ஒலிக்க கண்மூடி அந்த பாடலில் ஆழ்ந்திருந்தாள் மகிழ்விழி. இரண்டரை வருடங்களாக இந்த பாடல் ஒன்றே அவளை உயிர்ப்புடனும் உயிருடனும் வைத்திருக்கிறது. முகத்தில் பழைய குறுகுறுப்பு சென்று ஆழ்ந்த அமைதி குடிகொண்டிருந்தது. வெளியில் பார்ப்பவர்களுக்கு மகியின் முகத்தில் அமைதி இருப்பது போன்றே தோன்றும். ஆனால் அவள் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கும் எரிமலையை எவரும் அறிந்திலர். அவ்வெரிமலை எந்நேரமும் வெடித்து ஆழி பேரலையாக உருமாறி ஒரு தெரியாமல் அழிக்க என்னுடையும் தயாராக இருக்கிறது என்பதை மகிழ்விழி மட்டுமே அறிவாள். பேருந்தின் ஜன்னல் ஓர இருக்கையில் அமர்ந்து கண்மூடி காதோரமாய் ஒலித்த பாடல் வரிகளில் மூழ்கியிருந்தாள் மகிழ்விழி. பேருந்தின் கண்ணாடி வழியே காலை நேர இளமஞ்சள் நிற சூரிய ஒளி மகிழ்விழி கண்ணில் இருந்து வழிந்து கன்னத்தை தொட்டிருந்த கண்ணீர் துளி இரண்டின் மேல் பட்டு இரண்டு வைரங்களாய் ஜொலித்தது மகியின் கண்ணீர் துளி. மாசுமறு இல்லாத மகிழ்விழியின் முகத்தில் மின்னும் வைரமாய் ஜொலித்த கண்ணீர் துளிகளை கண்ட தூரிகை, அக்கா அக்கா என மகியின் தோள் பற்றி எழுப்பினாள்.
என்னாச்சு தூரி என கண்ணை திறவாமலே பேருந்தின் ஜன்னல் கண்ணாடியில் சாய்ந்தபடியே கேட்டாள். இந்த இரண்டரை வருடங்களாக இந்நிகழ்ச்சி தூரிகைக்கு பழகிவிட்டிருக்க வழக்கம் போல தனது கைக்குட்டையை எடுத்து தனது தமக்கையின் கன்னத்தில் மின்னிக் கொண்டிருந்த இரு வைர கற்களை பத்திரமாக ஒற்றி எடுத்தாள் தூரிகை. தூரிகையின் அந்த அன்பு தொடுதலில் மெதுவாக தன் கண்களை மலர்த்தினாள் மகிழ்விழி. விழி திறந்த தமக்கையை கண்ட தங்கை, காலேஜ் ஸ்டாப் வந்துச்சுக்கா என மெலிதாக புன்னகைத்தாள். ஓ சரிடா என காற்றில் சற்று அசைந்திருந்த தனது குழல் கற்றைகளை காதோரத்தில் அடக்கி உடைகளை சரி செய்தபடி பேருந்திலிருந்து இறங்க தயாரானாள். நினைவுகளின் தாக்கத்தில் மூழ்கியிருந்த மகிழ்விழி எழுந்து நின்று சற்று தடுமாற அவளது கரத்தை அழுத்தமாக பற்றி பேருந்திலிருந்து இறங்க உதவி பிறந்தாள் தூரிகை. தூரிகையும் மகிழ்விழியும் பேருந்தை விட்டு இறங்கியதும் அவர்களுக்காக காத்திருந்த உதயன் வந்து மகியின் மற்றொரு கரத்தை பற்றியும் பற்றாமலும் அவளின் மற்றொரு பக்கத்தில் ஆதரவாக அவர்களுடன் இணைந்து நடந்தான். கடந்த இரண்டரை வருடங்களாக தன்னை சிப்பிக்குள் முத்து போல பாதுகாத்து வரும் இருவரையும் வழக்கம் போல் நெகிழ்ச்சியுடன் பார்த்தாள் மகிழ்விழி. அதை உணர்ந்த உதயன், நீ எங்களை பார்த்து கண்ண வச்சது போதும், இன்னைக்குள்ள செமினாருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டியா என மகியின் முகத்தை பார்க்காமலே கேட்டான். எங்கே தனது தோழியின் முகத்தை பார்த்தால் தான் அழுது விடுவோமோ என்ற பயத்தில் காலை வேளையில் அவளது முகத்தை பார்ப்பதை தவிர்த்து வந்தான் உதயன். உம் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் உதி. சரிக்கா, நான் கிளாஸ்க்கு போறேன், லஞ்ச் டைம்ல பாக்கலாம் என மகியிடம் கூறிவிட்டு உதயனிடம் அக்கா பத்திரம் என செய்தியை கண்களால் உதயனுக்கு உரைத்துவிட்டு தனது வகுப்பிற்கு கிளம்பினாள் தூரிகை. தூரிகையின் கண்கள் சொன்ன செய்திக்கு தன் கண்களாலேயே சரி என பதிலளித்துவிட்டு மகியுடன் தங்களது வகுப்பை நோக்கி நடந்தான். தீரனின் அந்த துரோகச் செயலை நேரில் கண்ட தூரிகை அந்த ஊரை வெறுத்து மகிழ்விழியுடன் புறப்பட்டு வந்து விட்டாள். அன்றைய சம்பவத்தில் இறுகிய இதயத்துடன் ஊரை விட்டு வந்தவள்தான் மகிழ்விழி. இரண்டரை வருடங்கள் கடந்து விட்டது. உதயனும் அவர்களுடன் வந்து இப்பொழுது மகியும் உதயனும் படித்த கல்லூரியிலேயே தானும் கல்லூரி படிப்பிற்காக சேர்ந்திருந்தாள் தூரிகை. மகியும் உதயனும் அதே கல்லூரியில் முதுகலை பட்ட படிப்பின் இறுதி ஆண்டிற்கு வந்திருந்தனர். கல்லூரிக்கு அருகே உதயன் தனியாக அறை எடுத்து மகியுடனே தங்கிவிட்டான். உதயனை காண செண்பகமும் ராஜேந்திரனும் எப்பொழுதாவது இங்கு வந்து சென்றபடி இருந்தனர். அன்று நடந்த சம்பவத்தினால் அனைவரும் முற்றிலுமாக தீரனை வெறுத்திருந்தனர். தீரனை வெறுக்க மிக முக்கியமான காரணம் மகிழ்விழி. உயிர்த்த சித்திரமாய் மனம் வீசிக் கொண்டிருந்தவள் அனைவரின் முன்னே தீரன் செய்த கொடுமையால் நடமாடும் பிணமாய் உருமாறியிருந்தாள். மூச்சு விடாமல் பேசிக் கொண்டிருக்கும் தனது தோழி ஒவ்வொரு வார்த்தையையும் எண்ணி பேசுவது கண்டு வேதனையில் உழன்றான் உதயன். கலங்கிய கண்களை கட்டுப்படுத்த முடியாமல், அம்மு நீ கிளாஸ்க்கு போ, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என மகியிடம் கூறிவிட்டு தனியிடம் தேடி சென்றான் உதயன். உதயன் தன்னை விட்டு அகன்றதும் வகுப்பிற்கு இன்னும் அதிக நேரம் இருப்பதால் தன் வகுப்பிற்கு எதிரே இருந்த மகிழ மரத்தடியில் அமர்ந்தாள் மகி. கைகள் தன்னிச்சையாக கழுத்தை வருட அதில் தீரன் கட்டிய மஞ்சள் கயிற்றின் தடம் இன்னும் இருப்பது போல உணர்ந்தாள். தாங்க முடியாத வேதனையில் உழன்றாள் மகிழ்விழி.
ஏண்டா அப்படி பண்ணுன? என் மேல உனக்கு அவ்வளவு வெறுப்பா? நீயா நெருங்கி வந்த, நீயாவே வெறுத்து போயிட்டியடா. இத்தனை வருஷமா என்னை தேடி கூட நீ வரலையேடா என கண்மூடி கண்ணீர் சிந்தினாள் மகி. உன்னாலதான் எனக்கு கண்ணீர் வந்துச்சு, இப்ப உன்னாலேயே அழுதுட்டே இருக்கேன்டா. இப்படி நீ மொத்தமா மாத்திட்டு நீ நிம்மதியா இருக்கல என மனதின் வேதனை தாங்க முடியாமல் விழிகளை இறுக்கி மூடியபடி மரத்தின் மீது சாய்ந்தாள். அனாதரவாக மரத்தடியில் கண்மூடி சாய்ந்த மகியை ஆதரவாக தோளோடு இறுக்கி அணைத்தான் மகியை தேடி வந்த உதயன். உன் கூட நான் இருக்கேன்டி, நீ இப்படி அழுகிறது என்னால தாங்க முடியலாமோ என உதயனும் உடைந்து அழுதான். உதய், என்னால மறக்க முடியலடா என உதயனை நெஞ்சிற்குள் புதைந்து தேம்ப ஆரம்பித்தாள் மகி. தன் சேயை பாதுகாக்கும் தாயென மகியை அணைத்து தேற்றினான் உதயன். இருவரும் கண் கலங்கி கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கையில் அவர்கள் மீது சிறிய கற்கள் வந்து விழுந்தது. அதில் அதிர்ந்து இருவரும் பிரிந்து யாரென பார்க்க அவர்கள் முன்னே அவர்களை முறைத்தபடி நின்றிருந்தாள் தூரிகை. காலேஜ் வந்து ரெண்டு பேரும் என்ன இங்க படம் ஓட்டிட்டு இருக்கீங்க? கிளாஸ்க்கு போற ஐடியா இல்லையா உங்களுக்கு என குரலில் கடுமையை வரவழைத்து பேசினாள் தூரிகை. தூரிகையின் குரலில் இருந்த கோபம் முகத்தில் இல்லாமல் இருக்க அவளின் அந்த குழந்தைத்தனமான முகத்தைக் கண்டு மகிக்கும் உதயனுக்கும் சிரிப்பு வர இருவரும் லேசாக சிரித்தனர். ஏ, என்ன நான் கோவப்படுற ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க என தன் கண்களை உருட்டினாள் தூரிகை. தூரிகையின் செய்கையில் மீண்டும் இருவருக்கும் சிரிப்பு வர சற்று பெரிதாகவே இருவரும் சிரித்தனர். சூப்பர், இப்படியே சிரிச்சுட்டே ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு போங்க, ஓடுங்க என்றாள் தூரிகை. இருந்தாலும் ரொம்ப தாண்டி மிரட்டுற என தூரிகையின் கன்னத்தில் தன் கைகளால் இடித்தாள் மகி. இப்ப கிளாஸ்க்கு போறீங்களா இல்ல அடி போடணுமா என மிரட்டுகிறேன் என்ற பெயரில் சிரிப்பு மூட்டினாள். தங்க கட்டி என தூரிகையை கட்டி அணைத்து கன்னத்தில் ஒரு முத்தமிட்டு விட்டு தனது வகுப்பை நோக்கி நடந்தாள் மகி. ஐயா எச்சி என உள்ள சிரிப்புடன் தன் முகத்தை அஷ்ட கோணலாக்கி முத்தமிட்ட தன் கன்னத்தை அழுந்து துடைத்தாள் தூரிகை. சத்தம் போடி என கத்தியபடி நடந்தாள் மகி. தூரிகையின் முகத்தை பார்த்த உதயன், நான் கொடுத்தாலும் அது எச்சியா தூரி என முகத்தில் எவ்வித உணர்வும் காட்டாமல் வினவினான். எதே என அதிர்ந்து கண்களை விரித்து உதயனை பார்த்தாள் தூரிகை. தனக்கு நடந்த கோர சம்பவத்திலிருந்து சிறிது சிறிதாக வெளிவந்திருந்த தூரிகையின் மனதை மெல்லியதாக தன் பக்கம் அசைக்க தொடங்கியிருந்தான் உதயன். ஒண்ணுல, நீ கிளாஸ்க்கு போகலையா என பேச்சை மாற்றினான் உதயன். போகணும் தான், நீங்க ரெண்டு பேரும் தான் எங்க அழுது ஒரு கண்ணீர் ஆறையே உற்பத்தி பண்ணி வச்சிருந்தீங்களே, அதான் அதுல நீச்சல் அடிக்க வந்தேன். ஆ, அது என்னால தாங்க முடியல அதான் என்றான் உதயன். அதுக்காக நீங்களும் சேர்ந்து அழுவீங்களா? உங்களுக்கு அறிவில்ல? அக்காவை பாத்துப்பீங்கன்னு பார்த்தா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் அழுகுறீங்க. சரி விடு, இனி இவ்வாறு நடக்காது என தணிந்த குரலில் கூறினான்.
சரி, கிளாஸ்க்கு போங்க என அதட்டினாள் தூரிகை. போறேன் போறேன், வர வர ரொம்ப தாண்டி என்னைய மிரட்டுற என்று கூறிவிட்டு வகுப்பை நோக்கி ஓடி மறைந்தான் உதயன். எது டீயா? குரங்கு பயலே, லஞ்சில மாட்டு வேலை அப்ப இருக்கு உனக்கு என முணுமுணுத்துக் கொண்டு தன் வகுப்பை நோக்கி திரும்பி நடந்தாள். எங்க எல்லாரையும் இப்படி அழுக வச்சுட்டு நீ என்னதான் அண்ணா பண்ற? அப்படி என்னதான் உனக்கு அக்கா மேல கோபம் என நினைத்து பெருமூச்சு விட்டாள் தூரிகை. அங்கு தீரனோ முடியும் தாடியும் காடு போல் வளர்ந்திருக்க, கண்ணீர் குளமென பெருகி இருக்க, அடிக்கும் வெயிலில் வயல் வரப்பில் மல்லாக்க படுத்துக் கொண்டு மகிமா என உயிரை உருக்கும் குரலில் அழைத்தபடி மூடியிருந்த தனது வலது கரத்தை மெதுவாக பிரித்தான். அதில் மகியின் கழுத்தில் கட்டிய மஞ்சள் கயிறு உயிர்ப்புடன் இருந்தது. சம்பந்தப்பட்ட இருவரும் உயிர்ப்பில்லாமல் அல்லாடி கொண்டிருக்க, இருவரையும் சம்மந்தப்படுத்திய அந்த மஞ்சள் கயிறு மட்டும் இருவரின் காதலால் உயிர்ப்புடன் தீரனின் கையில் மினுமினுத்தது.